இந்த சம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு வந்து ஒரு காரை விற்பனை செய்கிறாரு. அப்படி விற்பனை செய்யும்போது அவருக்கு இருபது சதவீதம் நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. அப்போ இருபது சதவீதம் நஷ்டம் ஏற்பட்டது தான் இந்த ரெண்டு லட்சம். அப்புறம் இந்த ரெண்டு லட்சங்க எத்தனை? எண்பது பர்சன்டேஜ். நமக்கு தேவை எத்தனை? நூறு பர்சன்டேஜ். அந்த காரோட மொத் அந்த காரோட விலை தான் கேட்டிருக்காங்க. நூறு பர்சன்டேஜாக இருந்தால் தான் அந்த காரோட விலை நமக்கு தெரியும். எண்பது பர்சன்டேஜுங்கிறது நமக்கு ரெண்டு லட்சம். அப்போ நூறு பர்சன்டேஜுங்கிறது நம்ம என்னன்னு கண்டுபிடிக்கணும். எண்பது பர்ச இதில் எண்பது பர்சன்டேஜ் ரெண்டு லட்சம் தருது. இது கூட ஒரு இருபது பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சி கூட்டிட்டோம்னா நமக்கு நூறு பர்சன்டேஜ் வந்துடுமா? எண்பது ப்ளஸ் இருபது நூறாயிரம். இங்கேயும் அந்த அமௌண்ட்டை கண்டுபிடிச்சி கூட்டிட்டோம்னா நூறு பர்சன்டேஜுக்குள்ளே அமௌண்ட்டு, அந்த இதோட அமௌண்ட்டு நமக்கு வந்துடும், அந்த காரோட அமௌண்ட்டு. இப்போ பாருங்கள், இது எண்பது பர்சன்டேஜாக இருக்கா? ரெண்டு லட்சங்கிறது எண்பது பர்சன்டேஜாக இருக்கா? நம்ம வழக்கமாக போடுற மாதிரி இங்கோடி எத்தனை? நமக்கு இருபது பர்சன்டேஜ் வேணும். அப்போ இதை நாலால் வகுத்தா இருபது பர்சன்டேஜ் வந்துடும். இருபது பர்சன்டேஜ் வருமா? இங்கோடி நாலால் வகுத்தா இங்கோடி நாலால் வகுக்கணும். இங்கோடி நாலால் வகுத்தனா ஐநாள் இருபது, ஐம்பதாயிரம். ஐம்பதாயிரங்கிறது நமக்கு இருபது பர்சன்டேஜ். அப்போ ரெண்டு லட்சங்கிறது எண்பது பர்சன்டேஜ், ஐம்பதாயிரங்கிறது இருபது பர்சன்டேஜ். அப்போ ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் அப்படிங்கிறது நமக்கு நூறு பர்சன்டேஜ் அந்த காரோட விலை.